Hi friends, welcome to Dream TN Department. இந்த வீடியோ நம்ம டே 24க்கான ஸ்டடி பிளான் தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக டே 24 பார்த்தீங்கன்னா Revision Test 3 நம்ம அட்டன் பண்ண போகிறோம். டெஸ்ட்டை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் டேல உங்கள்கிட்ட கேட்ட கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்த்துட்டு வந்துடலாம். நேற்று உங்கள்கிட்ட கேட்கப்பட்ட கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா விட்டமின் B12 குறைபாட்டினால் ஏற்படுகிற நோய் எதுன்னு கேட்டிருந்தேன். அதற்கான சரியான விடை பெர்னீசியஸ் அனிமியா, அதாவது உயிரை போக்கும் இரத்த போக்குன்னு சொல்லுவாங்க. அதுதான் விட்டமின் B12 குறைபாட்டினால் ஏற்படக்கூடியது. ஓகே, இன்னைக்கான கொஸ்டினுக்கு வருவோம். இந்தியாவில் காணப்படுற 18 உயிர்கோள காப்பகத்தில் யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்ட 12வது உயிர்கோள காப்பகம் எது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க டெஸ்ட்டை பற்றி பார்க்கலாம். நம்ம ஆக்சுவலாக டே 16 வந்து டெஸ்ட் 2 கம்ப்ளீட் பண்ணியிருந்தோம். டே 17லேருந்து டே 23 வரையும் 7 டேஸ் நம்ம படிச்சதை இன்னைக்கு 8th டே வந்து நம்ம ரிவிஷன் டெஸ்ட்டாக எழுதி பார்க்க போகிறோம். அதில் பயாலஜியில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாப்பிக்கான சுற்றுச்சூழல், இந்த டாப்பிக்லேருந்து கொஸ்டின் வராமல் இருக்கவே இருக்காது. அந்த டாபிக் கூட சேர்த்து பயிர் பெருக்கம் மற்றும் மேலாண்மை அப்படின்ற டாபிக் தான் பயாலஜியில் நீங்கள் கவர் பண்ணியிருப்பீங்க. தென் ஃபிசிக்ஸில் வெப்பவியல் மற்றும் பாய்மம், கெமிஸ்ட்ரியில் அமிலம் காரம் உப்பு, அது கூடயே சேர்த்து வேதி வினைகள், வரலாறுல சங்ககாலம் மற்றும் குப்தர்கள், புவியியலில் புவி உள்ளமைப்பு மற்றும் பாறை மண், இந்த ரெண்டு டாப்பிக்கும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது தான். அதுக்கப்புறம் அரசியல் அமைப்பில் பார்த்தீங்கன்னா நீதி, அது கூடயே சமத்துவம் பெறுதல். தென் எக்கனாமிக்ஸில் வங்கிகள் மற்றும் பணவியல் கொள்கை, அது கூட சம்மந்தமான டேக்ஸஸ் பற்றின ஒரு டாபிக். தென் சைக்காலஜியில் பார்த்தீங்கன்னா பகடை கணக்குகளும் கடிகார கணக்குகளும் தான் லாஸ்ட் வீக்கில் கவர் பண்ணியிருப்பீங்க. அதுக்கப்புறம் மேக்ஸில் பார்த்தீங்கன்னா விகிதம் மற்றும் விகிதாச்சாரமும் லாபம் மற்றும் நஷ்டம்ன்ற டாபிக் தான் கவர் பண்ணியிருப்பீங்க. தென் ஃபைனலாக தமிழ் அண்ட் இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா தமிழில் 7ஆம் வகுப்பு மற்றும் 8ஆம் வகுப்பில் இருக்க 9 இயல்களோட இலக்கணம் கவர் பண்ணியிருப்பீங்க. இங்கிலீஷில் சிங்குலர் ப்ளூரல் அது கூடயே சேர்த்து ஹோமோஃபோன்ஸ் கவர் பண்ணியிருப்பீங்க. இப்போ சொன்ன எல்லா டாபிக்ஸ்லேருந்து எடுக்கப்பட்ட கொஸ்டின்ஸ் தான் இந்த ரிவிஷன் டெஸ்ட் 3ல உங்களுக்கு இடம்பெற்றிருக்குது. பைலிங்குவல் கொஸ்டினாகவே கொடுத்துருக்கேன். ஸோ ஆன்சர் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. டெஸ்ட்டில் கொஸ்டின் நம்பர் 1லேருந்து பார்த்தீங்கன்னா 45 வரைக்கும் ஜிகே டாப்பிக்லேருந்து கொஸ்டின்ஸ் எடுத்திருக்கோம். தென் அதுக்கு மேலே தமிழ்லேருந்து ஒரு 5 கொஸ்டினும், அதுக்கப்புறம் இங்கிலீஷ்லேருந்து ஒரு 10 கொஸ்டின் ஹோமோஃபோன்ஸ் அண்ட் சிங்குலர் ப்ளூரல்லேருந்து எடுத்திருக்கோம். தென் ஃபைனலாக சைக்காலஜி அண்ட் மேக்ஸ்லேருந்து 10 கொஸ்டின்ஸ் உங்களுக்கு இதில் இடம்பெற்றிருக்கும். மொத்தமாக 70 வினாக்களுக்கு இந்த கொஸ்டின் பேப்பர் வடிவமைக்கப்பட்டிருக்குது. 70 வினாக்களுமே பைலிங்குவல் கொஸ்டினாக தான் கொடுத்துருக்கேன். ஸோ ஆன்சர் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த டெஸ்ட்டுக்கான பிடிஎஃப்பும் அதை ரைட் பண்ணி பார்க்குறதுக்கு தேவையான OMR sheet, then answer key எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் பிடிஎஃபாக கொடுத்துருக்கேன். டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம அகாடமியில் பார்த்தீங்கன்னா நியூ டெஸ்ட் பேட்ச் வந்து டெய்லி நடக்கிற மாதிரி கம்மிங் மே 24லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ SI எக்ஸாமுக்கு நான் எல்லாமே படிச்சுட்டேன், ரிவிஷன் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நம்ம டெஸ்ட் பேட்ச் யூஸ் ஆகும். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் என்னென்ன டாபிக் படிக்கணும்னு முதற்கொண்டு ஷெடியூலில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பாருங்க. டெஸ்ட்டுக்கான ஸ்கெடியூல் லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. டெஸ்ட் 299 தான் ப்ரொவைட் பண்ணிருக்கோம். டெஸ்ட் பேட்ச்லையோ இல்லை ஆன்லைன் கிளாஸ்லையோ யாரும் ஜாயின் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா 8124833636 அப்படின்னு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.